காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்தை அருந்திய மத்திய பிரதேச குழந்தைகள் உயிரிழந்த நிகழ்வில் பல்வேறு கோணங்களில் மருந்து கட்டுப்பாட்டு துறையால் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அதன் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
ட்ரக் கண்ட்ரோலர் கையில சொல்லி உடனடியா அந்த நடவடிக்கைக்கும் அது எந்த மாதிரியான மருந்து, காலாவதியான மருந்து அவர்கள் பயன்படுத்தினார்களா, எந்த மருந்து இது கொடுத்து அனுப்புனாங்க, இது சம்பந்தமா முழு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. விசாரணையின் முடிவில் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க முடியுமோ சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு இந்த இந்த துறையின் சார்பில், அதாவது ட்ரக் கண்ட்ரோலர் சார்பில் அது நடவடிக்கை எடுக்கப்படும். எப்ப மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணதுல எந்தெந்த கலவை, என்ன மாதிரியான அந்த விஷயங்கள் எல்லாம், அதுக்கப்புறம் எவ்வளோ அது வந்து எவ்வளோ நாளா அந்த மருந்து வெளியில போகுது, இப்ப இது வரைக்குமா போனதுல எங்கேயாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, இப்போ வடநாட்டுல மட்டுமே அதை பயன்படுத்திருக்காங்கன்னா அது எதனா காலாவதி ஆனதா, அவங்க இந்தியா முழுக்க இருக்கிற ஒரு சென்ட்ரலைஸ்டு ஒரு யூனிட் தான், வேற எங்கேயும் அந்த மாதிரியான புகார் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று, இது காலாவதியான மருந்துகள் கொடுக்கும்போது தான் அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும். இந்த மாதிரி எல்லா கோணங்களிலும் விசாரிக்க சொல்லியிருக்கிறோம். விசாரணை முடிவு வந்த உடனே அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.